Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Mayiladuthurai தலைமை தபால் நிலையத்தில் உலக காசநோய் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் மற்றும் மயிலாடுதுறை அஞ்சல் துறை சார்பில் இணைந்து காசநோய் ஒழிப்பிற்கான 100 நாள் தீவிர பிரச்சாரம் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்ற அஞ்சல் கோட்ட தலைமை கண்காணிப்பாளர் ஆசிப் இக்பால் மற்றும் மருத்துவ அலுவலர்கள் கலந்து கொண்டு காசநோயின் அறிகுறிகள் குறித்து அஞ்சல் துறை ஊழியர்களுக்கு தகுந்த ஆலோசனைகளை வழங்கினர். காசநோய் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற நோக்கில் விழிப்புணர்வு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்டோர் காசநோய் முகாமில் கலந்து கொண்டு தங்களை பரிசோதனைகள் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காசநோய் பரிசோதனை கருவிகள் கொண்ட வாகனத்தை அஞ்சல் கோட்ட தலைமை கண்காணிப்பாளர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த வாகனம் பல்வேறு கிராமப்புற பகுதிகளுக்கு நேரில் சென்று ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச பரிசோதனை செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.